அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். இப்போது நாம் பார்க்கவிருப்பது யார் யாருக்கெல்லாம் பொருளாதார பிரச்சனைகள் வரும், அது ஏன் என்பதை பற்றி, என்ன கிரக நிலை என்பதை பற்றி பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் திடீர் திடீரென ஒரு சிலருக்கு பொருளாதார பிரச்சனைகள் வருகிறது. ஒரு சிலருக்கு நிரந்தரமாகவே பொருளாதார பிரச்சனை வருகிறது. அதற்கான காரணம் என்ன என்று பார்க்கும்போது, திடீரென்று பிரச்சனை வர காரணம் அந்த நேரத்தில் நடக்கும் திசா புத்திகள் இதை நடத்தும். அதாவது ஆறு ஆறாம் அதிபதி திசை நடக்கும்போது எட்டாம் அதிபதி புத்தியோ அல்லது பன்னெண்டாம் அதிபதி புத்தியோ வரும் நேரத்தில் இவர்களுக்கு திடீரென்று பொருளாதார பிரச்சனை வரும். அதுவே ஆறாம் அதிபதி திசை நடக்கும்போது பாதகாதிபதி புத்தி வந்தால் திடீர் நஷ்டங்கள் ஏற்படவும் வாய்ப்புண்டு. அந்த நேரத்தில் பெரிய நஷ்டம் வரும். கவனமுடன் இருக்க வேண்டும். ஆனால் அதே போல மாரக திசை என்று சொல்லக்கூடிய திசைகள், நாலாம் திசையாக சனி திசை வந்தால் மாரக திசை, ஐந்தாம் திசையாக செவ்வாய் திசை வந்தால் மாரக திசை, ஆறாம் திசையாக குரு திசை வந்தால் மாரக திசை, ஏழாம் திசையாக ராகு திசை வந்தால் மாரக திசையாக வரும். இந்த திசைகள் வரும் காலத்தில் இவர்களுக்கு பொருளாதார நஷ்டம் வந்தே தீரும். ஆனால் இது மாரகம் என்பது மரணத்தை கொடுக்கக்கூடிய திசையாகும், அல்லது மரணத்திற்கு இணையான பொருளாதார கஷ்டம். இப்படி கஷ்டப்படுவதற்கு செத்து போகலாம் என்பது மாதிரியான பொருளாதார கஷ்டம் வரும். ஆனால் இந்த கஷ்டம் வருவது நல்லது. அப்படி வருவதனால் இவருக்கு நடக்க இருக்கும் மரணம் தவிர்க்கப்படும். இந்த திசா புத்தியை அவர் கடந்துவிட்டால் அதன் பிறகு இவருக்கு வாழ்க்கையில் வெற்றிகரமான ஒரு நிலை ஏற்படும். பொருளாதார பிரச்சனைகள் அனைத்தும் சால்வாகி நல்ல நிலைக்கு வந்து விடுவார். இதுவே திடீர் திடீரென்று ஏற்படும் பொருளாதார பிரச்சனைகளுக்கு காரணமாகும். அதே போல ஒரு சிலருக்கு நிரந்தரமாகவே பொருளாதார பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கும். அது ஏன் என்றால், அவர் ஜாதகத்தை பார்த்தீர்களேயானால் ரெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்திலோ எட்டாம் இடத்திலோ பன்னெண்டு பன்னிரெண்டாம் இடத்திலோ இருப்பார். எட்டாம் இடத்தில் இருப்பதை விட ஆறு பன்னெண்டில் இருப்பது கண்டிப்பாக இவருக்கு பொருளாதார பிரச்சனையை கொடுத்தே தீரும் வாழ்நாள் முழுவதும். மேலும் ரெண்டில் பாதகாதிபதி இருந்து பாதகாதிபதி திசையும் வறுமையானால் இவருக்கு பொருளாதார பிரச்சனை பெரிதாக இருக்கும். அதாவது ஏழ்மை நிலையில் இருக்கும் இருப்பவர்களுக்கு கூட இந்த திசா புத்திகள் வரும்போது இன்னும் பிரச்சனைகள் ஜாஸ்தியாகும். வசதி வாய்ப்புள்ளவர்களுக்கு பெரிய நஷ்டம் ஏற்படும் இந்த நிலை இருந்தால். அதாவது நடு ரோட்டிற்கு வரும் நிலை கூட ஏற்படும். பாதகாதிபதி திசை பாதகாதிபதி ரெண்டில் இருக்கும்போது வந்தால். அதே போல பார்த்தீர்களேயானால் இந்த ரெண்டாம் அதிபதி அஸ்தங்கம் ஆகி சூரியனில் அஸ்தங்கமாகிவிட்டாலும் இந்த ஜாதகர் நன்றாக சம்பாதிப்பது போல் தெரியும், ஆனால் அது கையில் தங்காது. இதனால் இவருக்கு பொருளாதார பிரச்சனை எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். அந்த திசாபுத்திகள் வரும்போதுதான் இந்த நஷ்டங்கள் ஏற்படும். குரு அஸ்தங்கமாகிவிட்டால் குரு திசை வர வேண்டும், அப்போது அவருக்கு பிரச்சனை வரும். அல்லது குரு புத்தியில் பிரச்சனை வரும். அந்த திசா வரவே இல்லை என்றால் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பில்லை. இதையும் கவனிக்க வேண்டும். ஜாதக நிலையில் கிரக நிலை எவ்வாறு இருந்தாலும் அந்த திசாக்கள் வர வேண்டும். திசை வந்தால்தான் நடக்கும். அதனால் எப்போதும் நான் சொல்வது என்னவென்றால், வருடத்திற்கு ஒரு முறை ஒவ்வொருவரும் தங்கள் ஜாதகத்தை தங்களுக்கு பிடித்த ஜோதிடரிடம் காண்பித்து கேட்டுக்கொள்வது நல்லது. எப்படி இருக்கும் இந்த வருடம் என்று. வாழ்நாள் முழுவதற்கும் கேட்கக்கூடாது. கேட்டால் அது கண்டிப்பாக சரியாக இருக்காது. ஆகவே இதை கவனித்துக் கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கும் ஜோதிடம் பார்க்கவும் என்னை அழைக்கலாம்.
எனது ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு மற்றும் தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூணு ஜீரோ ஜீரோ. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.